எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவா குழி பணிகாரம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காகவும் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம், லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம், மிச்சமே வராது. வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஒரு பவுலில் வந்து அரை கப்பு போல் பச்சரிசி மாவு, கால் கப்பு போல் ரோஸ்டட் ரவா, கால் கப்பு போல் கோதுமை மாவு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 10 துண்டு போல் தேங்காய், 4 ஏலக்காவை மிக்சர் ஜாரில் பொடியாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம் பவுலில். இப்போ 1.5 கப்பு போல் தண்ணி ஊற்றி இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்வீட் போண்டா பதத்துக்கு மாவு வருங்க. இது வந்து நீங்கள் எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், ஸ்வீட் போண்டாவாக சுட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம குழி பணிகாரம் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் 3/4 கப்பு போல் எண்ணெய் ஊற்றி மாவை கரைச்சி வச்சாச்சு. இது மினிமம் 1 மணி நேரமாவது ஊறணும். நீங்கள் மார்னிங் அவசரமாக பண்ணணும் லஞ்ச் பாக்ஸ்க்கு அப்படின்னா நைட்டே வந்து மாவை கரைச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. சுடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக முந்திரியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழிப்பணிகார சட்டியில் நெய்யை வந்து காய விட்டுட்டு நெய் வந்து சூடான உடனே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துகிட்டு மூடி போட்டு 4 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு குக் ஆன உடனே லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் ஒரு 4 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நெய்யை கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம குழிப்பணிகாரம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங்கும் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா இஷ்டமாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. பிடிச்ச வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸோடு நீங்கள் பேக் பண்ணி அனுப்பலாம். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங் my video.